ரோகிணி யோசிக்கிறாங்க, எப்படியாவது மீனா கிட்ட பேசணும், கண்டிப்பாக மீனா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிற வழியிலேயே அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மீனா வராங்க. வந்த உடனே கிட்ட போய் சொல்கிறாங்க, என்ன மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா என் வாழ்க்கையை அழிச்சிட்டு? ஆமாம், என்னையும் மனோஜை நீ பிரிச்சிட்டல்ல, இதை தானே செய்யக்கூடாதுன்னு நான் எவ்வளோ கெஞ்சினேன் உன்கிட்ட, காலில் விழாத குறையா என் வாழ்க்கையை விட்டுடு, நாங்கள் சேர்ந்து வாழணும், என்னால் மனோஜை பிரிஞ்சு வாழ முடியாதுன்னு நான் உன்கிட்ட சொன்னேன். அப்போ கூட நீ உன் புருஷன்கிட்ட சொல்லி எல்லா உண்மையும் சொல்லி அவன் என்னை விட்டு விட்டு அனுப்பிட்டல்ல, நீ நினச்சது நடந்ததா? சந்தோஷமா இருக்கியா? உன் வீட்டுக்காரோட நீ மட்டும் சந்தோஷமா வாழு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு ஏற்கனவே லோ பிபி இருக்குது, எனக்கு முடியல உடம்பு சரியா, நீ பேசுறதெல்லாம் கேட்குற மனநிலையில் நான் இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேறியா அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. இங்கே பாரு, நீ உன்னால் நான் நிறைய நாள் சாப்பிடாமலே இருந்திருக்கேன் தெரியுமா? சாப்பிடாம இருந்து இருந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டு இன்னைக்கு நான் அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் செக் பண்ணால் லோ பிபின்னு சொல்லியிருக்காங்க, சரியாக சாப்பிட்லன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணமே நீ தான். இப்போ இன்னும் என்னை வந்து அப்படியே என்னை கோவப்படுத்துறியா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா இங்கே பாருங்கள், உங்களுக்காவது பரவாயில்ல ஏதோ லோ பிபி, ஆனால் எனக்கு ஹை பிபி தான் வரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ டென்ஷன், அப்படியே அந்த மூளை நரம்பு எல்லாமே வெடிக்கிற மாதிரி இருக்குது, என்னால் தாங்கவே முடியல. எதுக்காக என்னை மனோஜ்கிட்ட இருந்து பிரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே கத்துறாங்க. சரி நீங்கள் பிரிச்சிட்டீங்க, ஆனால் இதோட நான் விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, உங்களையும் முத்துவையும் நான் பிரித்து காட்டுறேன் மீனா. நீங்கள் ரெண்டு பேரும் நான் படுற கஷ்டத்தை நீங்கள் படணும், நான் பட வைப்பேன், அதுதான் என்னோட வேலையே அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஏற்கனவே நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க, இனிமேவாது திருந்தி ஒழுங்கா இரு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன நான் திருந்தணுமா? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னோட மனோஜ், நான் அவன் கூட தாலி கட்டி நல்லபடியாக நான் வாழ்ந்திருக்கேன், எதுக்காக நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரி நீ தாலி கட்டின புருஷன்னு சொல்கிற, ஏன் அவர்கிட்ட ஒரு உண்மையை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன, எதுக்காக மறைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே ரோகிணி, ஆமாம் உண்மையை சொன்னால் என்னால் அங்கே வாழ விட மாட்டாங்க அத்தை, அதோ இப்போ கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளினாங்களே அந்த மாதிரி முன்னாடி தள்ளியிருப்பாங்க, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட நான் பேச முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, சரியா வழியை விடு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியே மீனா அப்படியே கோவமாக போகிறாங்க. ரோகிணிக்கு கோவமாக வருது. என்ன மீனா நீ போறியா? போ போ, எப்படி வேணாலும் போ, ஆனால் உங்கள் ரெண்டு பேரும் நான் கண்டிப்பாக பிரித்து அந்த வீட்டை விட்டு வெளியே வர வைப்பேன், அதான் என்னோட வேலையே அப்படின்னு அப்படியே கோவமாக கத்திட்டு நிற்கிறாங்க.